அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 57 வெருவந்த செய்யாமை, குறள் எண் 563. வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலாயினன் ஒருவந்தம் ஒல்லை கெடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், குடிமக்கள் அஞ்சும்படியான கொடுமைகளை செய்து ஆளும் அரசன் விரைவில் அழிந்து விடுவான் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது தனிப்பட்ட முறையில் ஒரு அரசன் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஆட்சி செய்தால்தான் அவனது ஆட்சியின் கீழ் வாழும் குடிமக்களும் அவரது ஆட்சியில் பணி அமர்த்தப்பட்டோரும் நடுநிலையில் இருந்து நலமுடன் இருப்பார்கள். மன்னவன் எப்படியோ அப்படியே மக்களும் என்பார்கள் முன்னோர்கள். அரசனானவர் தனக்குத்தான் எல்லா அதிகாரமும் உள்ளதே என்று நினைத்து அவரது சுயநலத்திற்காக அவரது ஆட்சியின் கீழ் வாழும் சாதாரண குடிமக்களுக்கு துன்பங்களையும் துயரங்களையும் தொடர்ந்து தரக்கூடாது. தான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும், தனக்கு கீழே உள்ளவர்கள் எப்படி போனால் என்ன என்று நினைக்கும் அரசனது நிலைமையானது தனது ஆட்சியின் கீழ் வாழ்ந்த மக்களுக்கு செய்த கொடுமையால் அவர்கள் பட்ட துன்பத்தை போல் பன்மடங்கு துன்பம் சூழ அரசனும் விரைவில் கெட்டு அழிவார் என்பதையே வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒரு வந்தம் ஒல்லை கெடும் என்ற குறள் மூலம் வள்ளுவர் பெருந்தகை ஆட்சி அதிகாரம் தனது கையில் இருந்தாலும் தனக்கு கீழ் வாழும் அல்லது பணியில் இருக்கும் மாந்தர்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, அப்படி கொடுப்பவர்களில் விரைவில் கெட்டு அழிவார்கள் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள் இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.